ஹலோ, எத்தனை பேர் அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தீங்க? அதுவும் நாங்கள் போயிருக்க கோயில் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா, பார்த்துட்ருக்கீங்கனாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ண முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பொள்ளாச்சியிலேருந்து ஒரு பதினாறு பதினேழு கிலோமீட்டர் வரும். வால்பாறை மெயின் ரோடு சுங்கம். அங்கேருந்து இறங்கணும் அப்படின்னா பாலாற்றங்கரை ஆஞ்சநேயர் கோயிலுன்னு சொல்லிட்டு ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில், ரொம்ப பழங்காலத்து கோயிலுன்னு கூட சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து சின்ன சாமியாக குட்டியாக இருந்தாங்க. இப்போ தான் ரீசெண்டாக ஒரு ஒரு பத்து வருஷம் பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா பெருசாக கோயிலெல்லாம் கட்டி கும்பாபிஷேகம்லாம் பண்ணி இப்போ கோயில் வந்து நல்லாவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரெண்டு பக்கமும் தண்ணி, தண்ணியை கடந்து போனால் நடுவில் வந்து கோயில் இருக்கும், சுற்றி தண்ணியாக இருக்கும். ரொம்ப அமைதியாக பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். ஒன்ஸ் நம்ம அந்த கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம் அப்படின்னாலே அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். யாராவது பொள்ளாச்சி, கோட்டூர், சுங்கம், ஆழியார், வால்பாறை பக்கம் இந்த மாதிரி உடுமலைப்பேட்டை இந்த மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு ஒரு டைம், அதுவும் சனிக்கிழமை வந்துட்டு போங்க. என்ன வேண்டுனாலும் கண்டிப்பாக நடக்கும். நாங்கள்லாம் வந்துட்டு பல வருஷமாக அந்த கோயிலுக்கு தான் வந்துட்டுருக்கோம். இது வரைக்கும் நம்ம ஏதாவது வேண்டி போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து தருவாங்க அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து இந்த கோயிலில் வந்து நிறையாவே இருக்குது. அனுமன் ஜெயந்தி அப்படிங்கிறதுனால வெளியே நிறைய கடையெல்லாம் போட்டிருந்தாங்க. கம்மல் கடை, செயின் கடை, அதுக்கப்புறமா நல்ல ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு தம்பிக்காக ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பொட்டேட்டோ சிப்ஸ் வந்து வாங்கிட்டு இருந்தோம். அதுவும் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஈவினிங் போல் ரிட்டன் பஸ் ஏறி வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. இன்றைக்கி நாள் வந்து ரொம்பவே சூப்பராக அழகாக போச்சு. பாய்.